சமீபத்தில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கருத்து நியாயமானதா இல்லையா, அதுலலாம் எங்களுக்கு நிறைய மாறுபாடு இருக்கு. ஆனால் அவர் மேலே கஞ்சா வழக்கு போட்டு அவருக்கு வந்து கை உடஞ்சிருக்கு. இப்போ அந்த காலத்தில் எடப்பாடி ஆட்சியில் பாத்ரூமில் வழுக்கி விடுவாங்க. யார் வழுக்கி விடுவாங்க அப்படின்னா, ரவுடித்தனம் பண்ணுறவன், சாராயம் விற்கிறவன், பெண்களுக்கு எதிரான வன்முறையில் ஈடுபடுறவன், அவங்க தான் பாத்ரூமில் வழுக்கி விடுவாங்க. திமுக அரசுக்கு எதிரான ஒரு கருத்தை தெரிவித்து விட்டார் அப்படிங்கிறதுக்காக பல வழக்குகளை போட்டு இப்போ வந்து அவருக்கு வந்து சிறைச்சாலையிலேயே அவருடைய அந்த கையை உடைத்தது. இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் வந்து காலம் மாறும். இந்த நேரத்தில் நாங்கள் வந்து எங்களுக்கு விரோதமா வெறுப்பா பல பிரச்சாரங்களை சவுக்கு சங்கர் செஞ்சிருந்தாலும், எங்க சித்தாந்தத்துக்கு எதிரானவராக அவர் இருந்தாலும், நாளைக்கு இந்த நிலைமை யாருக்கு வேணா வரலாம்ல. ஆட்சி, அரசு எந்திரம் இதை வைத்துக்கொண்டு கருத்து சுதந்திரம்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இன்னொரு பக்கம் வந்து இது மாதிரி நடந்து கொள்வது சரியானதல்ல.